பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்க்கையை விவரிக்கும் தேசிய விருது பெற்ற படமான சலோ ஜீத்தே ஹைன் குறும்படம் சேலத்தில் திரையிடப்பட்டுள்ளது. இந்த படத்திற்கு பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்கிறார் திருவள்ளுவர். அத்தகு சிறப்புமிக்க பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்க்கையை விவரிக்கும் தேசிய விருது பெற்ற படமான சலோ ஜீதே ஹை திரைப்படம் மறு வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. பிரதமரின் பிறந்தநாளையொட்டி சேலத்தில் 5 நாட்களுக்கு இந்த திரைப்படம் திரையிடப்படுகிறது. இதற்கான முதல் காட்சியில் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள், இளைஞர்கள், மகளிர், தொழில் முனைவோர் என அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டு திரைப்படத்தை பார்வையிட்டனர். அர்ப்பணிப்பு மிக்க ஒரு தலைவரின் வாழ்க்கை எவ்விதம் தொடங்குகிறது, அதில் ஏற்படும் சவால்கள், சவால்களை சோதனையாக கருதாமல் கடின உழைப்பின் மூலம் சாதனையாக மாற்றுதல் உள்ளிட்ட அம்சங்கள் பெரிதும் கவரும் வகையில் இருந்ததாக பார்வையாளர்கள் தெரிவித்தனர். சிறு வயது முதலே பிரதமர் நரேந்திர மோடி எதிர்கொண்ட சவால்களை பார்க்கும்போது அவர் மேலே இருந்த மரியாதை பன்மடங்கு உயர்ந்துள்ளதாகவும் பார்வையாளர்கள் கருத்து தெரிவித்தனர்.
நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய இளமை பருவத்தில் அவர் சந்தித்த பல்வேறு இன்னல்களை இது படம்பிடித்து காட்டுகிறது. அந்த இன்னல்கள் எல்லாம் எப்படி இன்றைக்கு தவிர்க்கப்பட்டு இந்த தேசத்தை ஒரு வலிமையான தேசமாக உருவாக்குவதற்கு எப்படி பயன்பட்டிருக்கிறது என்பதை மிக தெளிவாக காட்டப்பட்டிருக்கிற படம்.
பிறருக்காக வாழ்வது தன்னுடைய பாதையாக கொண்ட நரேந்திர மோடிஜி அவர்களை நமக்கு தெளிவாக எடுத்துக்காட்டுகிறது. அவருடைய வாழ்நாள் முழுக்க சிறுவயதிலிருந்தே பிறருக்காகவே வாழ்ந்தார் என்பது இந்த படத்தின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது.
ஒருத்தர் சொல்லி செய்யறதுங்கிறது வேற, உணர்வு பூர்வமாக அந்த உணர்ந்து அந்த செயலை வந்து தன்னுடைய நாட்டு மக்கள் எல்லாருமே அனுபவிக்கணும், அவங்களுக்கு நல்லபடியாக எல்லாம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்கிறது. ஒரு வீட்டில் எப்படி ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தைகளை எல்லாரையும் அரவணைச்சு பார்க்குறாங்களோ அந்த மாதிரி இந்த நாட்டு மக்களை அவர் பார்த்துட்ருக்காரு. இதை விட எடுத்துக்காட்டு வேறு எதுவுமே இல்லை.
மோடிஜி இன்னைக்கு எப்படி இருக்காருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பட் அவர் சின்ன வயசில் எப்படி இருந்தாருங்கிறத இந்த மாதிரி படங்கள் மூலியமாக குழந்தைங்களுக்கும் நம்ம போட்டு காமிச்சா அவர் மாதிரி சேவை மனப்பான்மை நம்ம குழந்தைங்களுக்கும் வரும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கும்.
இந்த ஸ்டோரி வந்து புவர் ஃபேமிலியிலேருந்து வந்த பிஎம் சார் வந்து அவங்க என்னென்ன ஃபேஸ் பண்ணாங்களோ அது மற்றவங்க ஃபேஸ் பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காக நிறைய ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுது.
ஃபஸ்ட்டு நரேந்திர மோடி எப்படி ரொம்ப கஷ்டப்பட்டார், அதுவும் இல்லாமல் நிறைய பேர் இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க, அவங்களாம் இந்த மாதிரி கஷ்டப்படாமல் இருக்கணும்னு அவங்க எப்படி முயற்சி பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது யூனிஃபார்ம் இல்லாமல் எப்படி அவன் நல்லா படிக்கிற பையன் கூட அவனால் படிக்க முடியாமல் போகுது, அந்த அவ்வளோ கஷ்டத்துலேயும் எல்லாருக்கும் நல்லதை பண்ணணும்னு நினைக்கிறாரு.
சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.